ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த 9-10 மாசமா வந்து இந்த கொரோனானால நம்மளோட என்டர்டெயின்மெண்ட் வந்து முழுசாவே பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமா இந்த வைரஸ் தொற்றோட தாக்கம் கம்மியாயிட்டு வர நேரத்துல இந்த டூரிஸ்ட் ஸ்பாட்லாம் வந்து ஓப்பன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில கோவை குற்றாலம் வந்து இப்போ ஓப்பன் பண்ணிருக்காங்க. நாங்க வந்து கோவை குற்றாலம் போயிட்டு வந்திருக்கோம். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி உங்களுக்கு ஷேர் பண்ண போறோம். உள்ள போறதுக்கு என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு, அங்க வந்து இத்தனை நாளா வீட்லயே முடங்கி கிடந்த மக்கள் வந்து வெளியே ஒரு டூருக்கு வரும்போது எப்படி பிஹேவ் பண்றாங்க அப்படிங்கிறத எல்லாத்தையும் வந்து கேப்சர் பண்ணிருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் நாங்கள் அதை காட்ட போறோம். வரப்போற 2021ஆம் ஆண்டு நமக்கு எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ஜாலியான வருஷமா இருக்கணும், 2020 மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டு இந்த வீடியோக்குள்ள போலாம் வாங்க. கோவை குற்றாலம் போற கார்ஸா இல்ல என்னன்னு தெரியல, இவ்வளவு கூட்டமா இருக்கு. இப்போ நம்மளும் வந்து டிக்கெட் வாங்கிட்டோம். 2 பேருக்கு மட்டும்தான், தம்பிக்கு டிக்கெட் இல்லை. 2 பேருக்கு 50 ரூபா, வண்டி பார்க்கிங்க்கு வந்து 20 ரூபா. ஹாய் ஹாய் பட்டாம்பூச்சி. ஓகே, மறுபடியும் வந்து வண்டி எடுத்து கிளம்ப வேண்டியதுதான். போலாமா? டிக்கெட் எடுத்த இடத்துல இருந்து கிளம்பிட்டோம். இதுல இருந்து கொஞ்சம் தூரம் முன்னாடி போனா அங்க வந்து நமக்கு பார்க்கிங் இருக்கு. ஓகே, இதுதான் பார்க்கிங்.
பார்க்கிங் ஏரியாவா?
தெர்மல் ஸ்கேனர் வச்சு நம்மளை செக் பண்றாங்க. அதுக்கப்புறம் ஹேண்ட் சானிடைசர் போட்டதுக்கப்புறம் தான் வந்து உள்ள அலோவ் பண்றது. இதுக்கு முன்னாடி ஒரு ப்ராசஸ் இருக்கு, அது என்னன்னு இப்போ காட்டுறேன். சாப்பிட்ற பொருளாக கேரி பேக்ல கொண்டு போகக்கூடாது. உள்ள கொண்டு போனோம்னா சாப்பிட்டதுக்கப்புறம் கேரி பேக்கை அங்கேயே ஃபாரஸ்ட்குள்ளேயே போட்டு வந்துருவாங்க. அதை ஃபுல்லாக பிரித்து பேப்பரில் மடிச்சு தருவாங்க. கேரி பேக்கை அவங்களே வச்சுருவாங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு. உண்மையாகவே இது ஒரு நல்ல இனிஷியேட்டிவ் தான். கொஞ்சம் சோசியல் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லிட்டு இருக்காரு. அதே போல் மாஸ்க் போடாம யாருமே உள்ள அலோவ் பண்ணுறது கிடையாது.
பேசு, ஹாய் சொல்லு. நம்ம எங்க போறோம்னு சொல்லிடு. எங்க? சரி டாடா சொல்லிட்டு வா போலாம். மாட்டிக்கிட்டோம். அம்மா பிஸ்கட்டை அப்படியே கொண்டு வரலாம் நினைச்சா தானே, மாட்டிக்கிட்டா தானே. சொன்னேன்ல நானு, எடுத்து கொடுத்துட்டே அவங்க கிட்ட. அவங்க தான் கண்டுபிடிச்சாங்க உன் பேக்ல இருந்து. அவங்க தான் கண்டுபிடிச்சாங்க. நாங்க முன்னாடி சீட்ல உட்காந்துட்டோம். ஏ வந்துட்டாங்கடா, இங்க வா இங்க வா. அவ்வளவுதான், பஸ் வந்து நம்மளை இறக்கி விட்டாச்சு. இதுக்கு மேல இங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் நடந்து போகணும். இது ஆஃப் ரோடு தான். ஸோ இதுக்கு மேல நம்ம நடந்தா உள்ள போய் ஆகணும். மக்கள் எல்லாம் போய் சபா ஒரு வழியா ஒரு 10 நிமிஷம் நடைப்பயணத்துக்கு பிறகு
ஃபைனலி 10 நிமிஷமா
என்ன ஒரு காமனா இருக்குமா,
ஓ
நட வந்து சேர்ந்தாச்சு.
வந்துட்டோம்.
ஒரே சத்தமா இருக்கு, தண்ணி நல்லா வந்துட்டு இருக்கு போல. அப்படியே ரொம்ப நாளைக்கு அப்புறம் மக்கள் வந்து இந்த இடத்துக்கு வர்றதுனால செம்ம சந்தோஷமா இருக்காங்க. சவுண்ட் இங்க கேக்குது, உங்களுக்கும் கேக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ.
ஓகே,
நாங்கெல்லாம் குளிக்க ஸ்டார்ட் பண்ண போறோம். பேக்லாம் போய் செட்டில் பண்ணிட்டு.
ஆமா, ஓகே. இன்னைக்கு டே வந்து கண்டிப்பா நல்லா தான் இருக்கும்.
ஒரு மாதிரி ஸ்டார்ட் பண்ணலினாலும் ஒரு ஜாலியா இருக்கு.
ஆமா, எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறத பார்த்தாலும் நமக்கு ஒரு ஜாலியா இருக்கு.
இங்க தனியா ஸ்விம்மிங் பூல் மாதிரி என்னமோ கட்டி விட்டுருக்காங்க. கீழே கல்லெல்லாம் இல்ல, அதனால குழந்தைகளுக்கு இங்க ரொம்ப ஜாலியா இருக்கு விளையாடுறதுக்கு. கீழே வெறும் லேண்ட்ஸ்கேப் தான். யூடியூப்ல பார்த்துட்டு.
ஃபேமிலி மேன் யூடியூபர் ஆனா vlog இப்படிதான் குண்டி கழுவி விடுறதெல்லாம் வீடியோ இருக்கும். Okay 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 okay. Kovai குற்றாலத்துல குளிச்சு முடிச்சாச்சு. தண்ணி வந்து ரொம்ப ரொம்ப ஜில்லுன்னு இருந்துச்சு. அதனால நானும் மித்ரனும் ரொம்ப அளவாக தான் குளிச்சோம். மித்தபடி சத்யா வந்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணா. தண்ணியை பார்த்தோன்னே வந்து பாஞ்சிட்டு அவதான். அண்ட் இப்போ வந்துட்டு இங்கே கோவை குற்றாலம் மாதிரி இல்லை, இது வந்து தென்காசி குற்றாலம் மாதிரி இருக்கு. ஏன்னா எல்லா ஊர் மக்களும் இருக்காங்க. கேரளால இருந்து இருக்காங்க, நார்த் சைட்ல இருந்து இருக்காங்க. இவங்க பேசுற ஸ்லாங்கே தெரியுது அவங்க கோயம்புத்தூர்காரங்க இல்லை. மிச்ச ஊர்ல இருந்து எல்லாமே வந்திருக்காங்க. சேஃப்டி மெஷர்ஸ் எல்லாம் நல்லா எடுத்திருக்காங்க. உள்ள வரும்போது நல்லா செக் பண்றாங்க. எல்லாமே நீங்க பார்த்துருப்பீங்க வீடியோலயே. மாஸ்க் போடாட்டி உள்ள அலோவ் பண்றதே கிடையாது. மற்றபடி எல்லா சேஃப்டி மெஷர்ஸும் இருக்கு. நம்ம தாராளமா இங்க வரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோ எப்படி இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. அது வந்து தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.